வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைத்தளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைத்தளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். சிம்ம வாசிக்காரர்களுக்கு மார்ச் மாத ராசி பலன் 2025 உங்களுக்கு ஓரளவு போராட்டம் நிறைந்ததாகவோ அல்லது சற்று பலவீனமாகவோ இருக்கலாம். உங்கள் தொழில் ஸ்தானத்தின் அதிபதி இந்த மாதம் 8ஆம் வீட்டில் உச்ச நிலையில் இருக்கிறார். இந்த மாதம் வெற்றி கிடைக்கும். ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். வணிகம் தொடர்பான விஷயங்களைப் பற்றி பேசினால் இந்த மாதம் ரிஸ்க் எடுப்பதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. உங்களின் லாப வீடான புதன், வியாபார காரணமான புதன் 8ஆம் வீட்டில் பலவீனமான நிலையில் நீடிப்பார். உங்கள் 4ஆம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் இந்த மாதம் லாப வீட்டில் இருக்கிறார். இதன் விளைவாக கடினமாக உழைக்கும் மாணவர்கள் தொடர்ந்து நல்ல முடிவுகளை பெறுவார்கள். 5ஆம் வீட்டின் அதிபதியான குருவின் நிலை இந்த மாதம் வலுவாக இல்லை என்றாலும் தொழில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு அனுகூலமான பலன்களை தரவும். உங்கள் இரண்டாவது வீட்டின் அதிபதியான புதன் வலுவிழந்து இருப்பார். ஆனால் புதன் தனது சொந்த வீட்டை, அதாவது இரண்டாவது வீட்டை பார்ப்பார். குடும்ப விஷயங்களில் சில சண்டைகள் வரலாம். ஆனால் புதன் மற்றும் குருவின் சாதகமான அம்சங்கள் அந்த சண்டைகளை விரைவில் முடிக்க முயற்சிக்கும். இந்த மாதம் உங்கள் 5ஆம் வீட்டுக்கு அதிபதியான குருவின் நிலை வலுவாக இல்லை. இதன் காரணமாக வேலை பிசியாலோ அல்லது வேறு காரணங்களினாலோ சந்திக்கும் வாய்ப்புகள் குறைவு. இதன் காரணமாக உங்கள் காதல் துணை சிறிது கோபமாகவோ அல்லது வருத்தமாகவோ இருக்கலாம். இந்த மாதம் உங்கள் லாப வீட்டுக்கு அதிபதியான புதனின் நிலை சிறப்பாக இல்லை. அத்தகைய சூழ்நிலையில் வருமான ஓட்டத்தில் தொடர்ச்சியின்மை இருக்கலாம். இதேபோல் சிறிய நிறுவனங்களில் பணிபுரியும் பணியாளர்கள் தங்கள் சம்பளத்தை பெறுவதில் சிறிது தாமதத்தை சந்திக்க நேரிடும். மாதத்தின் தொடக்கம் முதல் மார்ச் 14 வரை உங்கள் லக்னம் அல்லது ராசியின் ஆட்சி கிரகமான சூரியன் 7ஆம் வீட்டில் இருக்கிறார். சூரியனின் நிலை இங்கு சிறப்பாக கருதப்படவில்லை. சூரியன் சனியுடன் இணைந்து இருப்பார். இந்த இரண்டு காரணங்களாலும் உங்கள் ஆரோக்கியத்தில் சில ஏற்ற தாழ்வுகளை நீங்கள் காணலாம். பரிகாரம்: இந்த மாதம் உப்பு குறைவாக சாப்பிடுங்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் உப்பு சாப்பிட வேண்டாம்.